மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்களே, ஒரு மிகுந்த நன்றி பெருக்கின் உணர்ச்சியோடு இந்த இடத்தில் நின்று நான் உரையாற்றத் துவங்குகின்றேன். நன்றி உணர்ச்சி என்று நான் குறிப்பிடுவது எங்கள் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மீதும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மீதுமான நன்றி உணர்ச்சி. அவர்கள்தான் என்னை இந்த அவைக்கு அனுப்பி வைத்தார்கள். இடைத்தேர்தலில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீர்கள். உண்மைதான், நான் பணியாற்றிய காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட எனக்கு கிடைத்த அனுபவங்களும் வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். அதைவிட இங்கு அனைவரிடமும் நான் பெற்ற அன்பு மிக மிக அதிகம். ஆளும் கட்சி தரப்பிலாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தரப்பிலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவர்களும் என் மீது காட்டிய அந்த அன்பையும் நட்பையும் என்றென்றும் நான் மறவேன். தமிழகத்தின் ஒரு கடைக்கோட்டையில் ஒரு கிராமத்திலிருந்து வந்தவன் நான். தூரத்திலிருந்து நான் பார்த்து வியந்த தலைவர்கள் உடனெல்லாம் நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பை இந்த அவை தந்தது. அதையும் விட இன்னும் சொல்ல போனால் அரசியலையும் சரி, அரசாங்க நடைமுறைகளையும் சரி, தேசிய அளவில் ஒரு பரந்துபட்ட பார்வையோடு எப்படி அணுகுவது என்கின்ற அந்த அனுபவத்தை இந்த அவைதான் எனக்கு அளித்தது. இப்படி எத்தனையோ ஒரு இனிமையான நினைவுகள் எனக்கு. இந்த அவையில் நான் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கின்றேன். அதில் பல நிறைவேறவும் செய்திருக்கின்றது. என்னுடைய இந்த நிறைவு பேச்சின் போது நிறைவாக ஒரே ஒரு கோரிக்கையை மாத்திரம் நான் வைத்து நிறைவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் பழனி வழியில் கணக்கம்பட்டி என்கின்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அங்கு பழனிசாமி என்கின்ற ஒரு மகான் ஒருவர் வாழ்ந்து தற்போது மறைந்து விட்டார். இருப்பினும் கூட அவரது லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் அங்கு சென்று வருகின்ற ஒரு கோயிலாக அந்த கோவில் அந்த ஊரில் இருக்கின்றது. அந்த ஊரின் வழியாக இருப்பு பாதை செல்கிறது, ரயில்வே லைன் செல்கிறது. எனவே அந்த பக்தர்கள் அங்கு ஒரு தனி ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை இங்கே வைக்கும்படி என்னிடத்திலே கோரினார்கள். வருமான வாய்ப்பும் இருக்கக்கூடிய இடமாக இருப்பதால் அந்த கோவிலுக்கென்று தனியாக ஒரு ரயில் நிலையத்தை அங்கு அமைத்து தர வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நிறைவாக நான் இங்கே வைத்து எம்பி என்கின்ற பொறுப்பிலிருந்து இன்றைக்கு நான் விடைபெற்றாலும் கூட சமூக நீதிக்கான திராவிட இயக்கத்தினுடைய அந்த கொள்கைகளுக்காக என்னுடைய குரல் என்றென்றும் தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.